நல்லதெல்லாம் தருபவரே தெய்வமே, நல வாழ்வின் ஊற்றுக்கண் நீரன்றோ. எம் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் நற்சுகத்தோடும் வாழச் செய்வது உமது அருட்கிருபையன்றோ. இந்த அதிகாலை இறைவேண்டல் வேளையின் போது தோல் வியாதிகளாலும் சரும பிரச்சனைகளாலும் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ள நபர்களுக்காக எமது ஜெப விண்ணப்பங்களை எழுப்புகிறோம். அழகின் முழுமையே ஆண்டவரே, கடுமையான தோல் வியாதியினால் பீடிக்கப்படுகிற பல மனிதர்கள் தங்களின் இயல்பான வசீகரமான தோற்றத்தை இத்தகைய தோல் நோய்கள் உருக்குலைத்து விடுவதால் மனமுடைந்து போய்விடுகிறார்கள். வெளியே நடமாட தயங்குகிறார்கள். மனிதர்களை நேருக்கு நேர் சந்திப்பதையும் தவிர்க்க விழைகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தாழ்வு மனப்பான்மையினால் ஆட்கொள்ளப்பட்டு பரிதவிக்கிறார்கள். தெய்வீக மருத்துவரே இயேசுவே, இம்மனிதர்களை தொட்டு குணப்படுத்தியருளும். இவர்களின் கண்ணீரையும் துடைத்தருளும். உமது அருளால் நலமடைந்தவர்களாக இவர்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ்வை தொடர கிருபை புரிந்தருளும். ஆமேன்.